இனிய வணக்கம் நண்பர்களே. வில்லாதி வில்லன் குட்டிக்கதை 206உடன் ஆப்பிரிக்காவில் இருந்து நான் டாக்டர் பிரமிள நாகேஸ்வரராஜ். ஒருவருக்கு திடீரென கண் பார்வை போய் அவர் குருடாகி விட்டார். அதிசய மூலிகை ஒன்றின் சாறு புழிந்து கண்களில் விட்டால் சரியாகும் என்ற நிலை. அதிசய மூலிகையை பெற மலையடிவாரத்தில் வாழும் தேவதை வழிகாட்டுவான். அவரது 3 பிள்ளைகளில் மூத்தவன் நான் போய் கொண்டு வருகிறேன் என கிளம்பினான். தேவதை அவனிடம், உன் பின்னால் வந்து வழிகாட்டுவேன், எக்காரணம் கொண்டும் எது நடந்தாலும் நடப்பதை நிறுத்தாதே, பின்னால் திரும்பி பார்க்காதே என நிபந்தனை விதித்தது. அவனும் நடந்தான். திடீரென தேவதை பின் தொடராத மாதிரி உணர தன்னையும் அறியாமல் திரும்பி பார்த்தவன் கற்சிலையாகிவிட்டான். அடுத்து இரண்டாம் அவன் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு பாதி தூரம் வரை வந்துவிட்டான். பின்னால் சிரிப்பொலி கேட்க ஆர்வ மிகுதியில் திரும்பி பார்த்து அவனும் கற்சிலையாகிவிட்டான். மூன்றாம் அவன் வந்தான். இவனுக்கும் அதே நிபந்தனை, அதே இடைஞ்சல்களும் வந்தன. ஆனாலும் அவன் திரும்பி பார்க்கவே இல்லை. நிபந்தனையை வென்று மூலிகையுடன் தான் திரும்பி வந்தான். இந்த பின்னால் வரும் தேவதை எது தெரியுமா? அது நம் மனம். நிபந்தனை விதித்துவிட்டு செயலுறுதியை தடுக்க எல்லா முயற்சியும் செய்யும். இந்த வில்லாதி வில்லனை புறக்கணித்தே நாம் நினைப்பதையெல்லாம் அடைய வேண்டும். ஆனாலும் நமக்கு எது அவசியம் வேண்டும், எது தேவையில்லை என்ற தெளிவு இருந்தால் மட்டுமே அவற்றை சுலபமாக நாம் அடைய முடியும். கதைகள் தொடரும். நன்றி, வணக்கம்.